Hey guys, welcome back to Jeeva Lifestyle vlogs. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க ஒரு கிழங்கு வகையை பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பிடிக்கரணை. இந்த பிடிக்கரணையை வந்து நம்ம வெளியே போய்ட்டு நர்சரியில் போய்ட்டு கிழங்குகள் வாங்கணும் நமக்கு அவசியமே கிடையாதுங்க. நம்ம வீட்டு யூஸுக்கு சமையலுக்கு வாங்குகிற கிழங்கு எடுத்து நம்ம ஒரு கிழங்கு முளைக்கிற கிழங்கு எடுத்து நட்டு வச்சாலே போதுங்க, நமக்கு சூப்பராக தளிச்சு வந்துடும். அந்த மாதிரி நான் எடுத்து வச்ச கிழங்கு செடி தாங்க இது. இது எப்படி வளரும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செடி வந்து இந்த மாதிரி நமக்கு தென்னை மரம் மாதிரி வருங்க. அது வளர்ந்ததுக்கப்புறமா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சைட்லேருந்து இன்னொரு செடி வளர ஆரம்பிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மந்த்லேருந்து 9 மந்த்துக்குள்ளே நம்ம வந்து அறுவடை பண்ணிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் லாஸ்ட் இயர் பண்ண அறுவடைங்க. பட் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து காய்கள் வந்து கிழங்குகள் வந்து எனக்கு லாஸ்ட் டைம் வைக்கலை. ஸோ நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கிழங்குகளை வந்து நான் மறுபடியும் எடுத்து நான் மறுபடியும் மண் வந்து புது மண் போட்டு நான் அதிலே வந்து மறுபடியும் நட்டு வச்சுட்டேன். பட் நான் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மந்த் கழித்து நான் வந்து அதை அறுவடை பண்ணப்போ எனக்கு நிறைய வந்து கிழங்குகள் கிடச்சிது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ கிட்ட எனக்கு வந்து கிழங்குகள் கிடச்சிருக்கும். ஸோ நம்ம கிழங்குகள் வந்து பிடிக்கரணை மட்டும் இல்லாமல் சேனக்கிழங்கு, கருணைக்கிழங்கு இதெல்லாமே வந்து நம்ம ஈஸியாக வந்து மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம். இதுக்கு மண் வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து லூஸாக தாங்க இருக்கணும். ரொம்ப வந்து நமக்கு டைட்டாலாம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணி வந்து இதுக்கு வந்து நொச்ச நொச்சன்னு இருக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் வந்து ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி பதமாகவும் இருக்கக்கூடாது. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கரெக்டாக வந்து இந்த பொங்கல் சீசன், அதாவது தை மாதத்தில் நம்ம வந்து அறுவடை பண்ணும்போது நமக்கு நிறைய கிழங்கு கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மந்த் பிஃபோர் இல்லைன்னா 9 மந்த் பிஃபோரே நம்ம கிழங்கு நட்டு வச்சா நமக்கு வந்து கிழங்கு வந்து நிறைய கிடைக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செடி வராதுங்க. கிழங்கு நமக்கு நிறைய கீழே வைக்க வைக்க நமக்கு அதனுடைய கணுக்கள்லேருந்து நமக்கு நிறைய செடி வந்து வர ஆரம்பிக்குங்க. அந்த மாதிரி நான் எடுத்து அறுவடை பண்ணது தான் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு அரை கிலோ கிடச்சிது. நான் அந்த கிழங்குகளை மறுபடியும் எடுத்து நான் மண்ணில் நட்டு வச்சுட்டேங்க. உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி வந்து வீட்டில் இருக்கிற கிழங்குகளை வச்சு நீங்களும் வந்து இந்த மாதிரி ஜஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டே இருக்கும். இதில் வந்து பூச்சி தாக்குதல்னு பார்த்தீங்கன்னா பெருசாக இதில் பூச்சி தாக்குதல்லாம் வராதுங்க. பட் வந்து நமக்கு சூப்பராகவே வரும். நமக்கு வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, பெரிய பராமரிப்பும் இதுக்கு வேண்டாம். பட் இதுக்கு வந்து நம்ம ரெகுலராக எல்லா செடிங்களுக்கும் கொடுக்குற மாதிரி மந்த்லி வந்து ட்வைஸ் ட்ரைஸ் வந்து லிக்விட் ஃபர்டிலைசர்ஸ் அப்புறம் வந்து சாலிட் ஃபர்டிலைசர்ஸ் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தாலே நமக்கு சூப்பராக வந்து காய்கள் கொடுத்துரும். இது பாருங்கள், எனக்கு வந்து ஒரு அரை கிலோ கிட்ட வந்து காய்கள் கிடச்சிருக்கு. இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து நான் அறுவடை பண்ணுறது கொஞ்சம் டிலே ஆனனால எல்லாமே பார்த்திங்கன்னா முளைச்சி வந்திருக்கு. இது திருப்பி நான் வந்து இதை நட்டு வைக்கும்போது பார்த்திங்கன்னா எனக்கு இன்னும் காய்கள் நிறைய கொடுக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிடிக்கரணையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து காரத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அதாவது நமக்கு நார்மலாக சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, கருணக்கிழங்குலாம் நம்ம பார்க்கும்போது இதில் நரநரப்பு பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா புளி ஊற்றி நம்ம முன்னாடியே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம குக்கிங் பண்ணுறது வந்து ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்வேங்க.
அதுக்கப்புறம் இதில் இந்த பிடிக்கரணையை வந்து நம்ம அறுவடை பண்ணிவிட்டு உடனே எப்போவுமே கிழங்கு வகைகளை வந்து உடனே நம்ம சமைக்கக்கூடாதுங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்திங்கன்னா, அது நல்லா காய விட்ட பிறகு தான் நம்ம சமைக்கணும். அதாவது ஒரு 2 வாரமாவது ஒரு வாரத்துலேருந்து 2 வாரமாவது அது நமக்கு வந்து காயணுங்க. உடனே நீங்கள் சமைக்கும் போது நரநரப்பு தன்மை வந்து உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுவீங்க. நம்ம கிழங்கு அறுவடை பண்ணுறதுக்கு கரெக்டான டைம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அந்த இலைகள்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பழுத்து போயிடும். நம்ம அதுக்கு மேலே வந்து கிழங்குகள் வளர்ச்சியே இருக்காது. ஸோ அந்த டைமில் எல்லாமே இலைகள்லாம் காஞ்சி போனதுக்கப்புறம் அந்த டைமில் நம்ம அறுவடை பண்ணுறது வந்து சரியான டைமுங்க. ஸோ நான் இப்போ இதில் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கிழங்கு முளைஞ்சிருக்க கிழங்கை மட்டும் எடுத்து நான் மறுபடியும் வந்து நட்டு வச்சுருவாங்க. மீதியை வந்து சமையலுக்கு எடுத்து பண்ணிவிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் வந்து ஆல்னு கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக்கும் போட்டுருங்க. ஸோ நான் நட்டு வச்ச செடிகளுடைய வளர்ச்சியை வந்து நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து நீங்கள் வச்சாலும் வளரும். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சுன்னா நீங்களும் மாடித்தோட்டம் அமைச்சிங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். Thank you.